இந்த கூட்டணியில் annamalai க்கு விருப்பமா அப்படின்னு கேட்டால் இல்லை, அவருக்கு விருப்பம் இல்லை. நான் வந்து அதிமுக ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத விட பாஜக ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்கிற ஆளு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, மேடைக்கு மேடை வந்து நாங்கள் எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்றியாச்சு, இன்னும் ஒன்றோ ரெண்டோ தான் பாக்கி இருக்குது, நாங்கள் 90% நிறைவேற்றியாச்சு, நாங்கள் 95% நிறைவேற்றியாச்சுன்னு வாய்க்கிடையே பேசிக்கிட்டே இருக்காங்க. நீட் தேர்வு விலக்கு அவங்களால வாங்கி தர முடியல. மின் கட்டணம் மாதம் ஒரு முறை அப்படின்னு சொன்னாங்க, அதை செய்ய முடியல. மருத்துவர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், அத்தனை பேரும் ஏமாற்றப்பட்டு இருக்கிறார்கள். இன்னைக்கு annamalai இல்லை அப்படின்னு ஆனதுக்கு அப்புறமா annamalai பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன? பாஜக கட்சியில் என்ன நடந்தா இவருக்கு என்ன? இவர் யாராவது வந்து கேட்டாங்களா annamalai வந்து பாஜக கட்சியில் இருக்கணுமா வேண்டாமா அப்படின்லாம் கேட்டாங்களா? நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, மோடிக்காக தாங்க நாங்கள் வந்து பாஜக ஓட்டு போடுறோம், பாஜகவுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, எனக்கு மோடியை பிடிக்கும் அதனால் நான் ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான சமயத்தில் அமித்ஷாவுடைய மேடையில் திரு annamalai அவர்கள் என்ட்ரி ஆன உடனே தொண்டர்களால் அந்த உற்சாகத்தை தாங்க முடியல. அவர் என்ன நினைக்கக்கூடும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பேச முடியும். அவர் எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் அந்த நிகழ்ச்சியில் அவர் தான் ஹீரோ. அவரை தாண்டி வேற யாரையும் வந்து நம்ம கவனிக்க மாட்டோம். அவருக்குத்தான் வந்து முக்கியத்துவம் கிடைக்கும். மற்ற தலைவர்களுக்கும் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும். அன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு மட்டும் இல்லை, அன்னைக்கு அதிமுக கூட்டணி தொடர்ந்தது அப்படின்னா அதிமுக வேட்பாளர்களுக்கும் annamalai வந்து பிரச்சாரம் செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயம். கட்சி ஒரு முடிவெடுத்திருக்கு, ஒரு தொண்டனாக நான் அதற்கு கட்டுப்படுறேன்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் IdeaMan Mahadevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
annamalai அவர்கள் சொல்கிறார், தமிழகத்துல 2026 தேர்தலில் பாஜக அதிக இடங்களில் போட்டியிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். 2026 தமிழகத்துல கூட்டணி ஆட்சின்னு நான் சொல்ல மாட்டேன், பாஜக ஆட்சி அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லை, அவர் சொன்னது வந்து அவர்கிட்ட இந்த கூட்டணி பற்றி கேள்வி கேட்கப்பட்ட போது, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி வச்சுட்டாங்க, 2026 கூட்டணி ஆட்சியா அல்லது அதிமுக ஆட்சியா அப்படிங்கிற அந்த சர்ச்சை கேள்வி கேட்கப்பட்ட போது அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, ஆனால் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் வந்து பாஜக ஆட்சின்னு சொல்கிற ஆள், நான் வந்து அதிமுக ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத விட பாஜக ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்கிற ஆள். ஸோ ஆனால் அதுதான் வந்து என்னுடைய விருப்பமும் கூட. ஆனால் கட்சி வந்து வேறு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் அந்த ஒரு தொண்டனாக நான் கட்சியோட முடிவை வந்து ஏற்றுக்கிறேன். கூட்டணி பற்றியெல்லாம் நீங்கள் வந்து சம்மந்தப்பட்ட அதுக்குன்னே தனியாக வருவாங்க, அவங்கக்கிட்ட பேசிக்கிங்க அப்படின்னு தான் சொன்னார். பட் ஊடகங்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா annamalai சொன்னதை அப்படியே திரிச்சு போட்டு அவர் வந்து பாஜக ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு ஒரு வதந்தியை கிளப்பிட்டாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும்.
பட் அந்த ப்ரெஸ் மீட்டை வந்து முழுசாக பார்க்காம நியூஸ் கார்டை மட்டும் பார்க்குறவங்களுக்கு வந்து அது ஓரளவு ஒரு இதாக தான் தெரியும்.
திமுக 500 வாக்குறுதிகளை கொடுத்துட்டு 50 வாக்குறுதி கூட நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லை, பண்ணலை. நான் ஆக்சுவலாக நீங்கள் அந்த திமுகவுடைய 2021 தேர்தல் அறிக்கை அதை எடுத்து பார்த்தீங்கன்னாவே மொத்தம் 512 வாக்குறுதிகள், 505 வாக்குறுதிகள் ப்ளஸ் ஒரு 7 வாக்குறுதிகள். அவங்க வந்து பொதுவான தேர்தல் வாக்குறுதிகள்னு நிறையா கொடுத்தாங்க. அதற்கு பிறகு ஒவ்வொரு துறைக்கும் துறை சார்ந்த வாக்குறுதிகளை கொடுத்துருந்தாங்க. இப்போ மாணவர்கள், விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு துறை சார்ந்தும் அவங்க வந்து தொடர்ச்சியாக வாக்குறுதிகள் கொடுத்துருந்தாங்க. அந்த வாக்குறுதிகளில் எதுவுமே நிறைவேற்றலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அப்படி நிறைவேற்றாமல் இருந்துக்கிட்டு இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, மேடைக்கு மேடை வந்து நாங்கள் எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்றியாச்சு, இன்னும் ஒன்றோ ரெண்டோ தான் பாக்கி இருக்குது, நாங்கள் 90% நிறைவேற்றியாச்சு, நாங்கள் 95% நிறைவேற்றியாச்சுன்னு வாய்க்கிடையே பேசிக்கிட்டே இருக்காங்க. அதைத்தான் வந்து திரு அமித்ஷா அவர்கள் சுட்டி காட்டினார். இப்போ நீங்கள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ கொடுக்குறாங்க, எல்லா வாக்குறுதிகளையும் கண்டிப்பாக நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிறது கிடையாது. சில சர்க்கம்ஸ்டன்சஸ் இருக்குது, கண்டிப்பாக வந்து சில தடைகள் வரும். ஆனால் அந்த வாக்குறுதிகளை பற்றி நீங்கள் எதுவுமே பேசாமல் இருந்தீங்கன்னா திமுகவை நம்ம எதுவும் கேள்வி கேட்க போகிறதில்ல. நீங்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றலை அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், தெரிஞ்சும் நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே குற்றச்சாட்டு. அதற்கு பதில் சொன்ன ஆர் ராசா தான் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் 98.5% வாக்குகளை நிறைவேற்றி விட்டோம், வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம், இன்னும் வந்து அந்த ஓய்வூதிய திட்ட வாக்குறுதி மட்டும்தான் இருக்குன்னு வாய்க்கூசாமல் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு. மீடியாவும் அதை பற்றி ஒன்றுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் சாதாரணமாக எடுத்து பாருங்களேன், நீட் தேர்வு விலக்கு அவங்களால வாங்கி தர முடியல, மின் கட்டணம் மாதம் ஒரு முறை அப்படின்னு சொன்னாங்க, அதை செய்ய முடியல, சட்டசபை நிகழ்ச்சிகளை நேரடியாக ஒளிபரப்புவோம்னு சொன்னாங்க, அதை இப்போ வரைக்கும் செய்யலை, ஏன்னா பயம். ஆவின் பால் விலையை குறைப்போம்னு சொன்னாங்க, அதை பண்ணலை. சொத்து வரியை உயர்த்த மாட்டோம்னு சொன்னாங்க, ஆனால் உயர்த்தினாங்க. அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்ட எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவே இல்லை. அவங்க ஒவ்வொரு தடவையும் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா அரசு ஊழியர்களும் வந்து சாபம் படுறாங்க திமுகவுக்கு. ஏன்னா அதிமுக ஆட்சியில் இவங்க போராட்டம் பண்ணுற போது ஸ்டாலின் போய் உட்கார்ந்து அடுத்து நம்ம ஆட்சி தான், நம்ம ஆட்சி வந்த உடனே எல்லாம் நடக்கும்னு சொல்லி அவர்களுடைய ஓட்டுக்கள் மட்டும் இல்லாமல் அவர்களுடைய குடும்ப ஓட்டுக்கள், சொந்தக்காரர்கள் ஓட்டுக்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு இப்போ அவங்களுக்கு வந்து பிம்பிளிக்கு பிலாப்பின்னு வந்து பெப்பை காட்டிட்டார். இப்போ அவங்கெல்லாம் கோபத்தில் இருக்காங்க, விவசாயிகள் கோபத்தில் இருக்காங்க, மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது, மருத்துவர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், அத்தனை பேரும் ஏமாற்றப்பட்டு இருக்கிறார்கள். அதைத்தான் வந்து திரு annamalai அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருக்கார். அது தொடர்பாக வந்து நான் கூட வந்து அந்த மேனிஃபெஸ்டோவை எடுத்து வச்சு வந்து ஒரு வீடியோ போட்டேன். அது உங்களுக்கும் அனுப்புகிறேன், நீங்களே பாருங்கள். அதை வச்சு நீங்கள் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா மக்களுக்கும் புரியும். நம்ம வந்து ஒன்றும் பொய்யான குற்றச்சாட்டு சொல்லலை. அந்த மேனிஃபெஸ்டோவை எடுத்து முதல் 2 பக்கம் படித்தா போதும். அந்த 2 பக்கத்தில் இருக்கிற முக்கியமான வாக்குறுதிகள்னு திமுகவால் சொல்லப்பட்ட அந்த வாக்குறுதிகளையே அவங்க நிறைவேற்றவே இல்லை.
திருமாவளவன் வந்து சொல்கிறார், annamalai இல்லாம பாஜக அதிமுக கூட்டணி வச்சதை அவர் விரும்பல. அதுல குறிப்பா அந்த கூட்டணியில வேற கட்சிகள் இணைவதையும் annamalai அவர்கள் வந்து விரும்பல அப்படின்னு சொல்லி விமர்சித்து இருக்கிறார் திருமாவளவன். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
annamalai இருந்த வரைக்கும் வந்து அவரை மதித்து எதுவுமே பேசினதில்லை. அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல மாட்டார், அவருடைய விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல மாட்டார், அவரை வந்து இழிவாக பேசுவார், அவரை வந்து தரக்குறைவாக பேசுவார். இன்றைக்கி annamalai இல்லை அப்படின்னு ஆனதுக்கப்புறமா annamalai பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன? பாஜக கட்சியில் என்ன நடந்தால் இவருக்கு என்ன? இவர் யாராவது வந்து கேட்டாங்களா annamalai வந்து பாஜக கட்சியில் இருக்கணுமா வேண்டாமா அப்படின்லாம் கேட்டாங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் வந்து அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கிறதுக்கு தான் ஏதாவது வேலை நடக்குமா அப்படின்னு பார்க்குறாங்க. ஏதாவது செஞ்சு இந்த கூட்டணியை உடைச்சிடணும். ஏன்னா அப்படி உடைச்சா தான் இவங்க பொழப்பு ஓடும். இப்போ இன்றைக்கி வந்து இந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் எல்லாம் வந்து அதிமுக கூட்டணிக்கு போயிடுவோம்னு சொல்லி பயம் காட்டி இவங்க சீட்டு துட்டு எல்லாம் வாங்கிட்டாங்க. ஆனால் அதே நிலைமை வந்து 2026 வரைக்கும் அப்படியே அதிமுக கூட்டணி அமையாமல் இருந்தது அப்படின்னா அதை காமிச்சு இவங்க இன்னும் கொஞ்சம் பாக்கெட்டை ரொப்பிக்கலாம். இன்றைக்கி அதுக்கு வழி இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அதிமுக வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பாஜகவோட தான் கூட்டணி அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டாங்க. ஸோ அதை எப்படியாவது ஆட்டத்தை கலைக்கணும் இல்லையா? அதற்காகத்தான் திருமாவளவன்லாம் வந்து வேலை பார்க்குறாங்க. திமுக ஆட்சியில் என்ன நடக்குதுன்னு அவரை பார்க்க சொல்லுங்கள், அதற்கு வந்து ஏதாவது குரல் கொடுக்க சொல்லுங்கள், அதை பற்றி ஏதாவது பேச சொல்லுங்கள். அதுக்கு மட்டும் வாயவே திறக்க மாட்டாங்க. ஆனால் அடுத்தவங்க கட்சி அதிமுகவை பற்றியும் பாஜகவை பற்றியும் மட்டும் வாய்க்கிலேயே பேசுவார்.
அமித்ஷா மதுரை வந்திருந்த போது மதுரையில் annamalai அவர்களோட பேரை வந்து சொன்ன உடனே தொண்டர்கள்லாம் பெரிய உற்சாகத்தோட ஒரு பெரிய ஒரு வரவேற்பு, மக்கள் செல்வாக்கெல்லாம் அதுல பார்க்க முடியுது. annamalai பேரை கேட்ட உடனே அந்த துண்டெல்லாம் எடுத்து சுத்துறத நிகழ்வெல்லாம் நம்ம பார்க்க முடிந்தது. இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது அவருக்கு சொந்தமான அந்த ஆரவாரம் எல்லாமே பார்த்திங்கன்னா அவருடைய உழைப்பில் வந்தது. இது வந்து ஒரு நாளில் கட்டமைச்சது கிடையாது. அவர் 3 வருஷமாக அவருடைய உழைப்பை பார்த்து, அவருடைய திறமையை பார்த்து, அவருடைய பேச்சை பார்த்து, அவருடைய செயல்பாடுகளை பார்த்து ஈர்க்கப்பட்டு எத்தனையோ இளைஞர்கள் பாஜகவை நோக்கி வந்தாங்க. அண்ணாமலைக்காகத்தான் வந்து நாங்கள் பாஜகவுக்கு வந்தோம், அண்ணாமலைக்காகத்தான் நாங்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடுறோம் அப்படிங்கிற எத்தனையோ இளைஞர்கள் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, மோடிக்காக தாங்க நாங்கள் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடுறோம், பாஜகவுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, எனக்கு மோடியை பிடிக்கும் அதனால் நான் ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் கேட்டகரியில் இன்றைக்கி திரு annamalai அவர்களும் வந்துட்டார்.
இதில் மதுரை சம்பவம் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவர் வந்து தினசரி ப்ரெஸ் மீட் கொடுத்து பழைய மாதிரி ஆக்டிவாக இருந்திருந்தார் அப்படின்னா இப்போ தொண்டர்கள் வந்து இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் டெய்லி பார்த்துட்டு இருக்காங்க, டெய்லி ப்ரெஸ் மீட் கொடுப்பாரு, நிறையா ஊருக்கு போவார், அவர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம் நம்ம. ஆனால் அந்த தலைவர் பதவி வந்து அவர் விலகினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரை நம்மளால் பார்க்கவே முடியல. அவர் வந்து ப்ரெஸ் மீட்டே வந்து கொடுக்கறது இல்லை, நிறைய பொது நிகழ்ச்சிகளில், கட்சி நிகழ்ச்சிகள்லேயே அவர் வந்து பெருசாக கலந்துக்கிறது இல்லை. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்வம், ஏன்னா என்னடா டெய்லி பார்த்துட்டு இருந்தோம் இப்போ பார்க்கவே முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் இருந்தது. அந்த மாதிரியான சமயத்தில் அமித்ஷாவுடைய மேடையில் திரு annamalai அவர்கள் என்ட்ரி ஆன உடனே தொண்டர்களால் அந்த உற்சாகத்தை தாங்க முடியல. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து பார்த்திங்கன்னா annamalai அவர்களுக்கு கிடைத்த ஆரவாரமும் வெற்றியும். அந்த தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் annamalai தான் இன்றைக்கி முகம். அவர் இல்லாமல் வந்து தமிழக பாஜக கிடையாது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக வந்து தொண்டர்கள் நிரூபிச்சுட்டே இருக்காங்க. annamalai எதுவும் பண்ணல, தொண்டர்கள் அதை நிரூபிச்சுட்டே இருக்காங்க. அது இது வந்து இந்த நிலைமை வந்து பார்த்திங்கன்னா 2026 வரைக்கும் அது அப்படியே தொடரணும். அவர் தான் வந்து பிரச்சாரம் பண்ணணும். அவர் பிரச்சாரம் பண்ணால் தான் பாஜக ஏற்கனவே வாங்கிய வாக்குகளையாவது தக்க வைக்க முடியும். அதுதான் இன்றைக்கி நிலைமை.
annamalai அவர்கள் அதிகப்படியான பிரஸ் மீட், பத்திரிகையாளர்கள் சந்திப்பு வைக்காமல் இருப்பது, அதிகப்படியான நிகழ்ச்சிகளில் கூட கலந்து கொள்ளாமல் இருப்பது, இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் ஏன் இந்த மாதிரி இருக்கிறார், என்ன நடக்கிறது அப்படின்ற ஒரு பல கேள்விகள்லாம் முன்வைக்கப்படுகிறது. ஏன் இந்த மாதிரியான அவரோட செயல்பாடுகள்லாம் இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அதுக்கு வந்து சரி, annamalai அவர்கள் என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். இது வந்து என்னுடைய யூகம். அவர் என்ன நினைக்கக்கூடும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பேச முடியும். இப்போ annamalai நீங்கள் சொன்ன மாதிரி மதுரை நிகழ்ச்சிக்கு வந்தார், ஒட்டுமொத்த கவனமும் annamalai மேலே திரும்பிடுச்சு. நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு, ஒட்டுமொத்த சமூக வலைதளுடைய பதிவுகளும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுடைய ப்ரெஸ் மீட் பற்றி தான் பேசுது. அவர் எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் அந்த நிகழ்ச்சியில் அவர் தான் ஹீரோ. அவரை தாண்டி வேற யாரையும் வந்து நம்ம கவனிக்க மாட்டோம். அவருக்குத்தான் வந்து முக்கியத்துவம் கிடைக்கும். இதை வந்து நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, திருப்பூரில் வந்து அந்த ஆப்ரேஷன் சிந்தூருடைய வெற்றி கூட்டம் நடந்தது, அந்த பேரணி நடந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் முன்னாடி நடந்து போகிறார், அவரை வந்து யாருமே கண்டுக்கல. பின்னாடி வந்து annamalai அவர் நடந்து வர்றாரு, அவரால் நடந்து வரவே முடியல. அத்தனை கூட்டம், அத்தனை மக்களும் அவரை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து அண்ணாமலைக்கும் புரியும். என்னன்னா, இது இப்படியே தொடர்ந்துட்டே இருந்தது, எங்கே போனாலும் அண்ணாமலைக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, தொண்டர்களும் அண்ணாமலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருந்ததுன்னா இது வந்து என்ன ஆகும்? கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள், முக்கியமாக தற்போதைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கும் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும், மற்ற தலைவர்களுக்கும் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும். ப்ளஸ் வந்து இந்த இரண்டு நிகழ்வுகளையும் இப்போ annamalaiக்கு கிடைக்கக்கூடிய முக்கியத்துவம், மற்ற தலைவர்களுக்கு கிடைக்காத அந்த முக்கியத்துவம் இரண்டையும் வச்சு கட்சிக்குள்ளே ஒரு கலகத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் நடக்கும். இப்போ இன்றைக்கி வந்து annamalai என்ன ஆனார், ஏன் வந்து வெளியில் வரமாட்டேங்கிறாருன்னு பேசுகிறவங்க எல்லாருமே ஒருவேளை annamalai தினசரி வந்து எப்பவும் போல் ஆக்டிவாக இருந்துட்டு இருந்தார் அப்படின்னா நாளைக்கு என்ன பேசுவாங்க? annamalai வந்து தலைவர் பதவி போனதுக்கப்புறமும் தன்னை முன்னிறுத்திக்கிறாரு, மற்றவர்களுக்கு வந்து வழிவிட மாட்டேங்கிறாரு, மற்றவர்களை வந்து வளர விட மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஸோ அது இன்னும் கட்சிக்குள்ளே வந்து சில சங்கடங்களை தான் உருவாக்கும். ஏன்னா தேர்தல் நெருங்குற நேரத்தில் அந்த மாதிரியான சலசலப்புகள் வந்து கட்சிக்கு வந்து பெரிய ஆபத்தாக முடியும் அப்படிங்கிறது தான் திரு annamalai அவர்களுடைய நினைப்பாக இருக்கும். ப்ளஸ் இத்தனை நாளாக வந்து கட்சி அவருக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்துருந்தது, அந்த பொறுப்பை அவர் நிறைவேற்றிட்டு இருந்தார். இன்றைக்கி வந்து அந்த பொறுப்பு இன்னொருத்தர்கிட்ட இருக்கிற போது அவங்க அந்த வேலையை செய்யட்டுமே அப்படிங்கிறதுக்காகவும் அவர் வந்து ஒதுங்கி இருக்கார். ஸோ இதுதான் வந்து அவருடைய எண்ணமாக இருக்கும். அவர் வந்து எந்த ஒரு டாப்பிக்கை கொடுத்தாலும் பேசக்கூடியவர் தான். தினசரி 2 ப்ரெஸ் மீட்டு கொடுத்தாலும் அவரால் பேச முடியும், அந்தளவுக்கு கண்டென்ட் இருக்குது, அந்தளவுக்கு வந்து அவரால் பேச முடியும். அப்படிங்கிற போது இது மட்டும்தான், அதாவது கட்சிக்குள்ளே மற்றவர்களுக்கு வழிவிட வேண்டும், தன்னை வந்து முன்னிறுத்திக்க கூடாது அப்படிங்கிறதுல அவர் வந்து விழிப்போடு இருக்கார்.
எடப்பாடி அவர்களும் முன்னாடி அவர் பேசியிருந்தார், வந்து இது கூட்டணி ஆட்சி இல்லை அப்படின்னு கூட சொல்லியிருந்தார். அதை வந்து பெருசா யாரும் வந்து எதிர்க்கல. ஆனா இவர் annamalai அவர்கள் பேசினதாக செய்தி வந்தோடனே அதற்கு பல தரப்புல இருந்து விமர்சிக்கப்படுகிறது. annamalai அவர்கள் மக்கள் செல்வாக்கு இந்த அளவுக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அப்பேற்பட்ட ஒரு தலைவர் அமைதியாக இருந்தால் பாஜகவை பாதிக்காதா?
இல்லை, பாஜகவை பாதிக்காதான்னு கேட்டால் கண்டிப்பாக கொஞ்சம் பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். இப்போவே நீங்கள் இப்போ உங்களோட வீடியோலேயும் சரி என்னோடய வீடியோலேயும் சரி, நம்ம ஏதாவது ஒரு வீடியோ போட்டோம்னா அதில் வந்து annamalaiக்காகத்தான் நாங்கள் வந்து பாஜகவுக்கு வந்தோம், annamalai இல்லைன்னா நாங்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டோம், இனிமேல் எங்கள் ஓட்டு பாஜகவுக்கு இல்லைன்னு சொல்கிறவங்க எத்தனையோ பேர் உங்களுக்கே கமெண்ட் பண்ணுவாங்க. என்னோடய வீடியோவுக்கும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அது நிறைய இருக்குது. சமூக வலைதளத்தில் பொதுவெளியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாஜகவுடைய செயல்பாடுகள் அப்படின்னு பார்க்குறம்போது என்னப்பா திடீர்னு கட்சி வந்து தூங்கி வழியுது, ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு தொண்டர்களாகட்டும் பொதுமக்களாகட்டும் அவங்களும் வந்து அதை ஃபீல் பண்ணுறாங்க. annamalaiயுடைய அந்த இடைவெளியை வந்து அவங்களும் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு வகையில் பாதிப்பு தான் அப்படின்னாலுமே தேர்தல் நெருங்க நெருங்க இதெல்லாம் சரியாகும் தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி தேர்தல் நெருங்குற போது எல்லாமே மாறும். அன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பாஜகவுக்கு மட்டும் இல்லை, அன்னைக்கு அதிமுக கூட்டணி தொடர்ந்தது அப்படின்னா அதிமுக வேட்பாளர்களுக்கும் annamalai வந்து பிரச்சாரம் செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயம். ஏன்னா இன்றைக்கி அதை வந்து அதிமுக காரங்களே விரும்புவாங்க, அதுவும் நடக்கும். அதுக்கு ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, அன்னைக்கு அதிமுக கூட்டணி தொடர்ந்தது அப்படின்னா இது நடக்கும்
கண்டிப்பா. ஏன்னா annamalai அவர்கள் மாநில தலைவராக பொறுப்பேற்ற உடனே அவர் சொன்னது, எங்களோட எதிரி, என்னோட எதிரி, பாஜகவோட எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லி அவர் உறுதியாக தெரிவித்திருந்தார். அதற்கேற்ற மாதிரி தானே அவர் வேலை பார்ப்பார் இல்லைங்களா?
கண்டிப்பாக. திமுகவை வீழ்த்துவது தான் அவருடைய ஒரே இலக்கு. அதுதான் வந்து மதுரை அமித்ஷா முன்னாடி அவர் பேசினார். நம்ம எல்லாருடைய இலக்கும் திமுகவை வீழ்த்துவது அப்படிங்கிற அந்த ஒற்றை இலக்கில் நம்ம இருக்கணும், மற்றதெல்லாம் வந்து ஓரமாக வைங்க. இப்போ annamalai அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, நான் இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேன். இந்த கூட்டணியில் annamalaiக்கு விருப்பமா அப்படின்னு கேட்டால் இல்லை, அவருக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அவர் வந்து நேற்று நீங்கள் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்ட மாதிரி பாஜக ஆட்சி அமைக்கணும், பாஜக கட்சி வளர்க்கணும், இப்படி தான் வந்து அவர் திங்க் பண்ணுறாரு. ஆனால் கட்சி மேலிடம் வந்து இந்த 2026 தேர்தலில் ஃபஸ்ட்டு டார்கெட் என்ன? திமுகவை ஆட்சிக்கு வரவிடாமல் தடுப்பது. அதற்கு வந்து என்ன செய்யணும்? அதிமுகவும் பாஜகவும் கண்டிப்பாக கூட்டணி வைக்க வேண்டும். ஏன்னா அப்படி கூட்டணி வைக்காததோட விளைவை நம்ம 2024லேயே பார்த்துட்டோம் அப்படிங்கிறாங்க. சரி, ஓகே. annamalai என்ன சொல்கிறாரு? நீங்கள் கூட்டணி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்போ வந்து நான் தலைவராக இருக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. அதையும் வந்து கட்சி ஏற்றுக்கிறாங்க. கட்சி வந்து எந்த இடத்துலையும் annamalaiயை வந்து ஃபோர்ஸ் பண்ணல, அவருடைய கருத்துக்கும் வந்து மதிப்பு கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் வந்து கட்சியும் சரி annamalai அவர்களும் சரி அந்த ஒற்றை இலக்கில் தெளிவாக இருக்காங்க. annamalai அவர்களுக்கும் இலக்கு என்ன? திமுகவை வீழ்த்த வேண்டும். அதிமுகவோட கூட்டணி வைத்த டெல்லி மேலிடத்துக்கும் இலக்கு என்ன? திமுகவை வீழ்த்த வேண்டும். இந்த இரண்டு இலக்குகளும் சேர்ந்து தான் வந்து நம்ம ஒரே பயணமாக நம்ம வந்து போகிறோம். பாதை தான் வேறு. annamalai என்ன சொல்கிறாரு? நம்ம தனியாக கட்சியை வளர்த்தே நம்ம கொண்டு போகலாங்கிறாரு. இல்லை, இந்த தடவை நம்ம கூட்டணியோடு போகலான்னு அவங்க சொல்கிறாங்க. இது மட்டும்தான் வேறையே தவிர மற்றபடி வந்து எல்லாருடைய இலக்கும் வந்து ஒன்றாக இருக்கிறது. அதைத்தான் திரு annamalai அவர்களும் அந்த மதுரை மீட்டிங்கில் குறிப்பிட்டார். ப்ளஸ் நேற்று குறிப்பிட்டதும் அதுதான். கட்சி ஒரு முடிவெடுத்திருக்கு, ஒரு தொண்டனாக நான் அதற்கு கட்டுப்படுறேன். காலமும் நேரமும் இருக்குது, இன்னும் எத்தனையோ வருஷம் அரசியல் எனக்கு பாக்கி இருக்குது, அப்போ பார்த்துக்கலாம். எப்படி இருந்தாலும் தமிழகத்தில் அரசியல் மாற்றம் ஏற்படுவதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு நேற்று annamalai அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் சொன்னது சத்தியமான வார்த்தை, 100% நடக்கும்.
annamalai அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லைன்னா அவருக்கு வந்து மான நஷ்ட ஈடு வழக்கு வந்து தொடரப்படும், 50 கோடி ரூபாய் நாங்க மான நஷ்ட ஈடு வழக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருக்கின்றனர். திமுக நிர்வாகி கோட்டூர்புரம் சண்முகம் மற்றும் முன்னாள் PRO Natarajan போன்றவர்கள்லாம் வந்து நண்பர் போன்றவர்கள்லாம் வந்து அனுப்பி இந்த மாதிரியான மான நஷ்ட ஈடு வழக்கு தொடர்வோம் அப்படின்றதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அதில் வந்து இன்னும் நம்மளுக்கு விளக்கமே கொடுக்கலையே. கோட்டூர் சண்முகம் வந்து ப்ரெஸ் மீட் வச்சு நான் இதற்காகத்தான் ஞானசேகரனை காண்டாக்ட் பண்ணேன், நான் இதற்காகத்தான் மா சுப்பிரமணியத்துக்கிட்ட பேசினேன்னு சொல்லவே இல்லை.
அமைச்சர் மா சுப்பிரமணியம் கோட்டூர் சண்முகத்தோடு பேசினதையோ இல்லை ஞானசேகரன் தங்கூட இருந்ததையை பற்றியோ ஒரு விரிவான விளக்கம் இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது. மீடியாவும் அவர்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு பயந்து கிடக்கிறாங்க. இதில் எந்த விதத்துலேயும் வந்து எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு தெளிவாகவே இல்லை. ஞானசேகரன் விஷயத்தில் இப்போ annamalai சொன்ன அந்த கால் ரெக்கார்ட்ஸ் விஷயம், அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட அவன் ஏன் பேசினான், எஸ்ஐ கிட்ட அவன் ஏன் பேசினான், கோட்டூர் சண்முகத்துக்கிட்ட அவன் ஏன் பேசினான், கோட்டூர் சண்முகம் ஏன் மா சுப்பிரமணியத்துக்கிட்ட பேசினார், கோட்டூர் சண்முகம் ஏன் வந்து பிஆர்ஓ நடராஜன்கிட்ட பேசினார், இவங்க ரெண்டு பேரும் எல்லாரும் மாற்றி மாற்றி பேசிக்க வேண்டிய அவசியம் என்ன, ஏன் இவங்களையெல்லாம் வந்து விசாரிக்கலை? இப்போ அந்த விசாரணை அறிக்கையே வந்து இன்னும் வெளியில் வரல அப்படின்னு சொல்கிறாரு. சார்ஜ் ஷீட்டில் என்ன இருக்குது நம்மளுக்கு தெரியாது. இன்னும் தீர்ப்பு முழுமையாக வெளியில் வரல. ஏன்னா தீர்ப்பு முழுமையாக வெளியில் வந்ததுன்னா என்ன விசாரணை நடந்ததுன்னு எல்லாமே அதில் வரும். அதையும் அவங்க வெளியிடலை. ஸோ இது எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய சந்தேகம் வருது. அதைத்தான் திரு annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. பாதிக்கப்பட்ட மாணவியோடைய வழக்கறிஞர் ஏற்கனவே வந்து இந்த எஸ்ஐடியோடைய விசாரணை வந்து திருப்திகரமாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் மூலமாக இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்து இதை வந்து மேல்முறையீடு செய்யறதுக்கான வழிமுறைகளை அவர் வந்து நான் பார்க்க போகிறேன், அதற்கான முயற்சிகளை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு வகையில் வரவேற்கத்தக்கது தான். பட் annamalai மேலே மான நஷ்ட ஈடு வழக்கு போடுறது ஒன்றும் புதுசு கிடையாது. ஏன்னா அவர் மேலே அவர் தலைவரானதுக்கப்புறமா திமுகவினர் போட்ட மான நஷ்ட ஈடு வழக்குடைய மதிப்பு எவ்வளோ தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேலே. அவ்வளோ 1000 கோடிக்கு மேலே எங்களுக்கு வந்து மானம் நஷ்டமாயிருச்சு அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க. அதோட இதுவும் ஒன்று. அதெல்லாம் அவர் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன்ட்டார். அதை பற்றியெல்லாம் ஒரி பண்ணிக்க வேண்டாம். பட் இந்த விஷயத்தில் உண்மை வெளியே வரணும். இப்படி மிரட்டினாலாம் வந்து பயப்படுற ஆள் annamalai கிடையாது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதன் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி. Thank you.